விளிம்பு நிலை மனிதர்களுடைய கதைகளிலிருந்து வரக்கூடிய ஒரு காட்சிப்படுத்தல்களை விமர்சிப்பது சாருவினுடைய எலைட் வாதம் தானே.
அப்படிலாம் இல்லை. அவருக்கு என்னன்னா வாழைப்படம் குறித்து அவர் என்ன சொல்றாரு, காதல் வசப்படுறான் டீச்சர் மேல, அவ கூட மொபட்ல போறேன், அவளை பத்தி பாட்டு பாடுறேன் பூங்கொடின்னு, அவன் கட்சி படுத்து மோந்து பாக்குறான்னா இந்த பாலியல் சேஷ்டைகளுக்கான ஒரு காட்சிகளை எல்லாம் வச்சுவிட்டு எப்படா நீங்க வந்து கடைசி கிளைமாக்ஸ்ல வரக்கூடிய அது சில விஷயங்களை வந்து ஒரு லாஜிக் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன உலகத்தினோட மாற்றத்தை சொல்லி ஒரு ரூபாய்க்கு கூலி உயர்வு கேட்டாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இன்னைக்கு வாழைத்தோப்பு வச்சிருக்கிறவங்கலாம் வேலை செய்ய ஆள் இல்லாம இருக்காங்க.
படத்துல நடிச்ச சிவனேந்தன் இந்த பசங்க இன்னமும் வாழை வெட்டுறதுக்கு போறோம்னு தான் சொல்றாங்க.
அதாங்க
டீச்சர் அப்ரோச் பண்ணும்போது ரொம்ப பாலியலோடு தான் இதை அப்ரோச் பண்றான்னு இவர் ஒரு கதை எழுதுறாருல. mari selvaraj எழுதினாரா அப்படின்னு கேட்டா அதுல வசனங்கள் மூலமா அப்படி ஒரு காட்சிப்படுத்தல இல்ல.
அவர் அதை அதீத காமத்தோட அந்த அந்த கதாபாத்திரத்தை அணுகிறாரு. அவருக்கு அந்த படத்தினுடைய வெற்றி மீது ஒரு ஒவ்வாமை இருக்கிறது.
ஓகே, மலையாளத்துல இருந்து வந்த படம் மஞ்சுமல் பாய்ஸ ஜெயமோகன் எழுதுறாரு, குடிப்பொறுக்கிகளுடைய அட்டகாசம் இது.
அப்படி வேணா புரிஞ்சுக்கிறலாம்.
அப்ப நீங்க வைத்த விமர்சனமும் சமூக ஊடகங்களில் எழுந்த விமர்சனமும் கண்டனங்களும் சாருவுக்கு வரும்போது மட்டும் லைட்டா டோன் டவுன் ஆகுது.
நீங்க ஜெயமோகனுக்குன்னு ஒரு சித்தாந்தம் ஜெயமோகனுக்கு இருக்கு.
ஜெயமோகனுக்கு இருக்கா? என்ன இருக்கு?
ஜெயமோகனுக்கு ஒரு இந்துத்துவ கோட்பாடு இருக்கு.
வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் எழுத்தாளர் கவிஞர் ராஜகம்பீரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
vaazhai திரைப்படம் குறித்து ஏற்கனவே ஒரு உரையாடல் நம்ம பேசியிருந்தோம். அதனையொட்டி charu nivedita அவர்கள் எழுதிய விமர்சனம் மிகப்பெரிய அளவிற்கு விவாத பொருளாக மாறி இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 6 பக்க விமர்சனமாக எழுதியிருக்கிறார். அந்த விமர்சனம் mari selvaraj அவர்களுடைய ஆதரவினர் அவர்கள் தரப்பிலிருந்து மிக கடுமையான எதிர்விளைவுகளை உருவாக்கி இருக்கிறது. அந்த ஒட்டுமொத்த நெரேட்டிவும் ரொம்ப ஓவரா அதை வந்து பாலியல் எண்ணங்களிலிருந்து அந்த கட்டுரையை எழுதியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களையும் முன்வைத்து பேசுபொருளாகி கொண்டிருக்கிறது. அடியும் வாங்கி கொண்டிருக்கிறார். எப்படி புரிஞ்சுக்கிறது அந்த விமர்சனத்தை?
charu nivedita அவர்களுக்கு வந்து ஏற்கனவே தமிழ் சினிமாவில் வந்து இருக்கக்கூடிய இயக்குநர்கள் மேலே தீராத கோபமே இருக்கிறது. ஃபர்ஸ்ட் அங்கிருந்த அவருடைய விமர்சனத்தை பார்க்கணும். என்ன காரணம்னா வந்து மலையாள சினிமாவிலாம் எழுத்தாளர்களை கொண்டாடுறாங்க, சினிமாவில் அவர்களுக்கான பங்களிப்பை தர்றாங்க. தமிழ் சினிமாவில் வந்து அந்த மாதிரியான போக்கு வந்து ரொம்ப பெருசாக இல்லை என்பது ஒரு வகை. இன்னொன்று, அவருடைய சக எழுத்தாளர்களாக இருக்கக்கூடிய எஸ் ராமகிருஷ்ணன், நம்ம ஜெயமோகன் போன்றவர்கள், அவங்கெல்லாம் வந்து அவரோட சமகால எழுத்தாளர்கள் பூராமே சினிமாவில் பங்களிப்பு செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அப்போ அவருடைய சமகால எழுத்தாளர்கள் எல்லாமே வந்து சினிமாவில் பங்களிப்பு செய்கிறாங்க. வசனகர்த்தாவாக ஜெயமோகன் இயங்குறாரு. எஸ் ராமகிருஷ்ணன் நிறையா படங்களுக்கு அவர் தான் கதையும் கூட. எஸ் ராமகிருஷ்ணனுடைய கதையில் நிறையா படங்கள் வந்திருக்கு. உன்னாலே உன்னாலே, சண்டைக்கோழிலாம் ஏறத்தாழ அவருடைய கதை தான், வசனம்னு பேர் போட்டிருப்பாங்க.
ஓகே.
அது மாதிரி பல படங்களுக்கு வந்து அவர் எழுதியிருக்கிறார்.
இந்த இடத்துக்கு வந்து சினிமாவுக்கு வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்ல ரைட்டராக இருப்பாங்க, சிந்திக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, சினிமாவுக்கு பொருத்தமானவங்களா இருக்க மாட்டாங்க.
ம்
நீங்கள் எல்லா சட்டையும் எல்லாரும் போட முடியாது இல்லையா? உங்கள் சைஸ் வேற, என் சைஸ் சட்டை வேற, எல்லாருக்கும் அது எல்லாமே பொருந்தாது. அது ஒரு நேச்சர் ஒன்று இருக்குது. சினிமாவில் என்னன்னா, ஒரு காலகட்டம் வரைக்கும் கதை இலாக்கான்னு ஒரு காலகட்டம் இருந்த வரைக்கும் கதாசிரியர்கள்ட்ட இருந்து வர்ற கதையை காட்சிப்படுத்துகிற வேலையைத்தான் வந்து இயக்குநர்கள் கையில் எடுத்துக்கிட்டாங்க.
ம்
அதை எப்படி விஷுவலாக மேக்கிங் பண்ணுறோங்கிற இடத்துக்கு இருந்தாங்க. இப்போ பின்னாடி என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த டி ராஜேந்தர், பாக்கியராஜெல்லாம் வந்ததுக்கு பின்னாடி உள்ள கல்ச்சர் என்ன ஆச்சுன்னா, கதை, திரைக்கதை, வசனம் எல்லாமே வந்து ஒரே ஆள் தான், டைரக்ஷன் எல்லாமே அப்படிங்கிற ஒரு கல்ச்சரை கிரியேட் பண்ணிட்டாங்க.
ம்
அதனால இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, கதை சொல்ல தெரியலன்னா நம்மளை டைரக்டராக ஒத்துக்க மாட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்து இருக்கிறதுனால அறகுறையாக வந்து இயக்குநர்களே ஒரு கதையை உருவாக்கி அதை ஒரு ரைட்டர்ஸ்ட்டை கொடுத்து டெவலப் பண்ணுறாங்க.
ம்
பல பேர் ஒரு டீம் அதை டிஸ்கஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க இல்லையா?
ஓ ஓகே. ஆ
கதை விவாதம் நடத்துறது இருக்கு இல்லையா? ஆக்சுவலாக வந்து கதை விவாதம்ங்கிறதே ஒரு தவறான விஷயம்.
ம்
என்ன காரணம் அப்படின்னா, நான் ஒரு கதையை எழுதியிருக்கேன் அல்லது ஃபீல் பண்ணியிருக்கேன், அது உங்கள்கிட்ட சொல்லி கருத்து கேட்கறதுங்கிறது வேற.
ம்
எல்லாரும் சேர்ந்து ஒரு கதையை உருவாக்குறதுன்னு ஒன்று இருக்குல்ல. நான் ஒரு சீன் சொல்கிறேன், நீ ஒன்று சொல்கிறேன் அப்படி சொல்கிறாங்க இல்லையா?
ஆமா.
அது வந்து அது ஒரு தவறான அணுகுமுறையும் கூட. ஏன்னா ஒரு ஒரு ஒருமித்த ரசனைன்னு ஒன்று இல்லை.
ஓகே. தவறான அணுகுமுறைன்னு சொல்றதா இல்ல அது சாத்தியம் இல்லைன்னு சொல்றதா?
ஏன் அதை இல்லைங்க, கதை விவாதம் கதையின் ஆன்மாவை கொன்று விடும்பாங்க.
ஆ.
எதை நோக்கி ஒரு கதை உருவாக்கப்படுகிறதோ, இப்போ நீங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கு, இப்போ எனக்கு நேர்ந்த ஒரு அனுபவம் வந்து உங்களுக்கு நேர்ந்திருக்காது. நான் உங்கள்கிட்ட சொல்லும் போது என்ன ஆகும்னா, ஐய இது என்னங்க கதை அப்படின்னு சொல்ற மனநிலை உங்களுக்கு வரும்.
ம்
என்னோட தன்னம்பிக்கை அது பாதிக்கும்.
ம்
அப்போ அவங்க நினைச்சதை எடுக்கிறதுல எதுக்காக வந்து டிஸ்கஷன் ஒன்று
இல்ல அதுல என்ன எனக்கு இன்னொரு கேள்வினா, அந்த கதையை தான் நீங்க படமாக்க போறீங்க, பாக்குற எனக்கும் ஐய இதெல்லாம் என்னங்க கதைன்னு பாக்குற பார்வையாளர்களுக்கும் அது இருக்கும் தானே. அப்ப அது ஃபெயிலியர் ஆகும் தானே.
அல்ல இல்லை, அதாவது இல்லை
அதுக்கு முன்னாடியே அதுல இருந்து ரெப்ரசன்டேஷன்ல ஒருத்தர்கிட்ட விவாதம் பண்றதுங்கிறது ஆரோக்கியம்.
இல்லை அப்படி இல்லை. காட்சியில வந்து முழுமை வரும் கதை.
ஓகே.
இப்போ நீங்க ரெண்டு கதையில வந்து, அதாவது என்னன்னா, காட்சிப்படுத்தப்பட்ட கதைக்கும் சொல்லப்படுகிற கதைக்கும் வேறு ஒரு வேறுபாடு இருக்கு. நான் ஒரு உதாரணம் சொல்றேன்.
ஆ
ஒரு ஊர்ல வந்து ஒரு பாட்டி வடை சுட்டான்னு சொல்ற ஒரு கதை இருக்குல்ல.
ஆ
ஒரு ஊர்ல நீங்க வந்து கதையில படிக்கும் போது நீங்க உங்க ஊரை நினைச்சுக்கிருவீங்க,
ஆமா.
நான் எங்க ஊரை நினைச்சுக்கிருவேன். பாட்டி வடை சுட்டா அப்படிங்கிறப்ப நீங்க உங்க பாட்டியை நினைச்சுக்கிருவீங்க, நான் என்னோட பாட்டியை தான் நினைச்சுக்குவேன்.
நான் பார்த்த யாராவது ஒரு பாட்டியை கூட நினைப்பேன்.
ஆமா. அப்ப வடை சுட்டாங்கிறப்ப உங்க வீட்டுல என்ன மாதிரி வடை சுடுறாங்க, பெருசா சுடுறாங்களா சின்னதா சுடுறாங்களா, ஒருத்தருக்கு வேற வேற தன்மைகள் இருக்குல்ல. அப்ப இந்த கற்பனைக்கு வந்து எழுதப்படுகிற கதைகள், சொல்லப்படுகிற கதைகள் ஒரு வாய்ப்பு இருக்கு.
ம்
காட்சிப்படுத்தப்பட்ட கதைகள்ல ஒரு ஊரை காட்டுறான், உங்க கண்ணுக்குள்ள வந்து ஒரு காட்சி மூலமாக ஒரு ஊரை வந்து அவன் உங்க மனசுக்குள்ள திணிக்கிறாங்க.
அது உளுந்த வடையா தான் இருக்கும்.
ஒரு கேரக்டரை வந்து திணிக்கிறான். ஒரு ஒரு அந்த பாட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையாங்கிறது அல்ல, ஒரு ஒரு கேரக்டர் வழியாக, ஒரு கதாபாத்திரம் வழியாக ஒரு நடிகை வந்து அந்த பாட்டியா நடிப்பாங்க.
அப்போ இங்க எல்லாமே முழுமை செய்யப்பட்டு உங்களுக்கு தருது. உங்க கற்பனைக்கு உங்களுக்கான சிந்தனைக்கு வந்து காட்சி வடிவத்துல இடமே இல்லை.
ம்
அதனாலதான் காட்சி வடிவம் ரொம்ப பாதிக்குது. சொந்த வாழ்க்கையில அம்மாவுக்கு சோறு போடாதவன் சினிமாவை பார்த்து அழுவாங்க, அம்மாவுடைய சாவு காட்சியை வந்து கெடுக்கிற படங்களை பார்த்து அழுவாங்க. அது என்ன காரணம்னா அது வேறொரு உளவியல் அது உருவாக்கக்கூடிய சக்தி மிக்கது காட்சி ஊடகம், ரொம்ப பெரிய வலிமை மிக்கது. அதனாலதான் அண்ணா கூட வந்து எனக்கு நான் வந்து சென்சார் போர்டு வந்து தடை செய்யப்படாமல் இருந்தால் நான் திராவிட நாடு பெறுவேன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு காட்சி ஊடகம் வலிமையானது.
ம்
அதுல இவருக்கு என்னன்னா இவருடைய குணாதிசயம், இவருடைய எழுத்து முறை, இது எங்கேயுமே வந்து சினிமாக்காரர்கள் வந்து இடம் தரல. மிஸ்கின் போன்றவர்கள்லாம் இவர் அழைத்து வந்து பேசினாங்க, செட் ஆகல.
ம் ம்
அதுக்கு என்ன காரணம்னா அவர் தன்னை ஒரு பெரிய இலக்கிய மாமேதையாக தன்னை கருதி கொள்கிற வழக்கம். அங்கே சினிமாக்காரங்களுக்கு என்னன்னா அவங்க ஃபீல் பண்றதை எழுதி தரணும்.
சாரு. ஓகே.
இப்போ வைரமுத்து பெரிய கவிஞராக இருக்கலாம், இயக்குனர் சொல்றதை அவர் எழுதணும்.
ம்
ஓ போடுங்கிறத அவர் எழுதவே இல்லை பாட்டில்.
ம்
ஜெமினி படத்துல ஓ போடு ஓ போடுன்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அதை அவர் எழுதவே இல்லை.
ஆமா.
வாலி வந்து சமைஞ்சது எப்படின்னு எழுதவே இல்லை.
ம்
சக்கரவல்லி கிழங்கு சமைஞ்சது எப்படின்னு எழுதவே இல்லை. பாவம் அவங்க எழுதி வச்சுட்டான் அந்த டைரக்டர். இதுக்கு பின்னாடி இருக்கிற வரைய நீங்க எழுதுனாங்க, எல்லாரும் வாலியை போட்டு அடிச்சாங்க. இப்போ இந்த மாதிரி ஆபாசமா எழுதலாமா அந்த ஆளு அப்படின்னு. இது எதுக்கு நான் சொல்றேன்னா சினிமாவுக்குள்ள நிறைய காம்ப்ரமைஸ் இருக்கு.
ஓகே.
சினிமா எழுத்துக்கு வந்து நிறைய வந்து அனுசரித்து போகக்கூடிய தன்மைகள்லாம் இருக்கு. அது இவருக்கு வாய்க்கலை.
ஓகே.
சினிமாக்காரர்கள் கொண்டாடப்படுகிற போதெல்லாம் அவருக்கு ஒரு கோபம் வருது.
ம்
அந்த கோபத்துல இருந்து தான் அவர் எல்லா முறையுமே விமர்சனம் வைக்கிறாரு.
ம்
சில படைப்புகளை மனம் திறந்து பாராட்டியும் இருக்கிறார். எல்லாரும் கொண்டாடிய அங்காடி தெரு மாதிரி படங்களை வந்து அவர் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ம் ம் என்ன காரணம் முன்வைக்கிறாரு?
இது வந்து முதல் முறை அல்ல. மாரி செல்வராஜுக்கு தான் இந்த சிறப்பு செய்கிறாருன்னு நீங்க நினைக்கக்கூடாது.
புரியுது.
எல்லாருக்குமே அந்த சிறப்பை செஞ்சிருக்காரு.
இப்ப நீங்க அங்காடி தெரு ரொம்ப கடுமையா விமர்சிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்றதுனால இந்த கேள்வி கேட்கிறேன். விளிம்பு நிலை மனிதர்களுடைய கதைகளிலிருந்து வரக்கூடிய ஒரு காட்சிப்படுத்தல்களை விமர்சிப்பது சாருவினுடைய எலைட் வாதம் தானே?
அப்படிலாம் இல்லை, அவரே விளிம்பு நிலை மனிதர்கள் குறித்தெல்லாம் நிறைய எழுதுவாரு.
இல்ல அப்படி என்ன உதாரணங்கள்?
அவருக்கு அந்த பார்வையெல்லாம் கிடையாது.
இல்ல நீங்க அங்காடி தெருவை குறிப்பிடுறதுனால எனக்கு அப்படி ஒரு தோற்றம் இருக்குன்னு கேட்கிறேன்.
அவரு இல்லை அப்படி இல்லை அவரு பல படங்களை பாராட்டி இருக்காரு, நிறைய படங்களை கொண்டாடி இருக்கிறாரு, பாராட்டி இருக்கிறாரு, ரொம்ப கணக்கு வழக்கெல்லாம் திட்டி இருக்காரு.
ஆ
அவரை வந்து நீங்க வந்து ஒரு வகைப்படுத்தலுக்குள்ள கொண்டு வர முடியாத ஆளு.
ம்
ஏதாவது ஒரு வகையில அவரை கொண்டு வரவே முடியாது.
ம்
அதனால அவருக்கு என்னன்னா vaazhai படம் குறித்து அவர் என்ன சொல்றாரு, ஒரு குழந்தை பருவத்துல இருக்கக்கூடிய ஒரு சிறுவனை வந்து அவனுக்கு காதல் வசப்படுறான் டீச்சர் மேல, அவ கூட மொபட்டில் போறான், அவளை பத்தி பாட்டு பாடுறான் பூங்கொடின்னு, அவன் கட்சி படுத்து மோந்து பாக்குறான்னா இந்த பாலியல் சேஷ்டைகளுக்கான ஒரு காட்சிகளை எல்லாம் வச்சுவிட்டு எப்படா நீங்க வந்து இந்த படத்தை வந்து நீங்க வந்து நியாயப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்றதுல ஒரு இடத்தையும், கடைசி கிளைமாக்ஸ்ல வரக்கூடிய அது சில விஷயங்களை வந்து ஒரு லாஜிக் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன உலகத்தினோட மாற்றத்தை சொல்லி ஒரு ரூபாய்க்கு கூலி உயர்வு கேட்டாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ம் ம்
இன்னைக்கு வாழைத்தோப்பு வச்சிருக்கிறவங்கலாம் வேலை செய்ய ஆள் இல்லாமல் இருக்காங்க, தென்னந்தோப்பு வச்சிருக்கிறவங்கலாம் வித்துட்டு இங்கே வந்து சிட்டியில் வந்து ஆட்டோ ஓட்டுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நவீன மாற்றம் குறித்த சிந்தனைகளை வந்து அவருக்கு தோணின விஷயத்துல இருந்து அந்த படத்தை அவர் நிராகரிக்கிறார், அவ்வளவுதான்.
ம் ஆனா இப்பயுமே அந்த பசங்க படத்துல நடிச்ச சிவனேந்தன் இந்த பசங்க இன்னமும் வாழை வெட்டுறதுக்கு போறோம்னு தான் சொல்றாங்க.
அதாங்க அவருக்கு அந்த வாழ்க்கை தெரியல. அவர் ஒரு மாணவர்
அதனாலதான் கேட்டேன், எளிய மனிதர்கள் இதனுடைய லைனுக்குள்ளேயே இல்லாத ஒரு நபர் அவர்களுடைய படைப்பு குறித்து விமர்சனம் வைக்கும்போது குறைந்தபட்ச புரிதலோடு அது குறித்து வாசிக்கலாம், அல்லது அந்த மக்களுடைய வாழ்நிலை குறித்து களத்துக்கு போய் பார்க்கலாம். அப்படியான ஸ்ட்ரக்சரே இல்லாதது போலவும் ஒரு தோற்றத்தை உருவாக்குறாராங்கிற சந்தேகத்துல இருந்து தான் அந்த கேள்வி வருது.
இல்ல, அவர் வந்து அவர் எப்படின்னா ஒரு யூரோப்பியன் ஸ்டைலில் தான் அவர் வாழ்றாரு. அவர் தனிப்பட்ட வாழ்க்கை முறை வாழ்றாரு.
ஆனா இந்தியால தானே வாழ்றாரு.
இல்லைங்க, இந்தியாவில தாங்க வாழ்றாரு. மனநிலையை சொல்றேன், ஒரு ஐரோப்பிய மனநிலையில அவர் வாழ்றாரு. அவர் வந்து உலக இலக்கியங்கள் அது இதை படிச்சுட்டு அவர் ஒரு கற்பனையான சாம்ராஜ்யத்துக்குள்ள வாழ்றாரு. அந்த இடத்துல இருந்து இந்த படத்தை பாக்குறாரு.
ஓகே.
என்னடா ஒரு ரூபா கூலி கூட கேட்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு வந்து ஒரு வகையான ஒரு ஒரு உபாமியை உண்டாக்குது அந்த படம். அந்த ஆக்சிடென்ட் இதெல்லாம் வந்து இதுல என்னன்னா, எனக்குமே இந்த படத்துல இருக்கக்கூடிய சில விஷயங்கள் என்னன்னா, அந்த வாழை, அதாவது ஒரு சிறுவன் பற்றிய கதை அப்படிங்கிறதுனால முழுக்க வந்து துயரத்துல தொடங்கி அந்த படத்தினுடைய இறுதி காட்சியும் ஒரு பெரும் துயரத்துல முடியுது.
ம்
சிறு துயரத்துல தொடங்கி பெரும் துயரத்துல கதை முடியுது.
ம்
வழக்கமா வந்து எல்லா சினிமாக்களும் என்ன செய்வாங்கன்னா, ஒரு மிகுந்த துயரத்துல தொடங்கும், ஒரு மகிழ்ச்சியில முடிவு வரும், அல்லது ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை ஒரு பெரிய துயரமான ஒரு காவிய துயரம் மாதிரி ஒரு இடங்கள்ல போய் சேது மாதிரிலாம் முடியும்.
ம்
இப்படி வந்து ஒரு சினிமாவில் வந்து ஒரு எதிர்மறையான ஒரு விஷயங்களுக்குள்ளதான் கதையை வந்து எதிர்பாராத திருப்பங்கள் அப்படிங்கிறதுக்கான விஷயத்தோட தான் எல்லாமே பண்ணுவாங்க.
ஒரு கிராஃப்ட் அப்படிதான் வரும். ம்
இந்த படத்துல டீச்சர் போர்ஷனை மட்டும் தூக்கிட்டேன்னு வச்சுங்க, படம் ரொம்ப பெரிய தொய்வா இருக்கும்.
ம் ம்
அதை தெரிஞ்சுதான் அவர் வந்து அந்த அந்த பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி மாதிரி பாட்டையெல்லாம் வந்து இடையில வந்து அவர் அந்த காட்சிக்குள்ள அது வந்து அந்த கதைக்கானது அல்லது.
ஓகே.
ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணுமே ஒரு படத்துல.
இல்ல அதுதானே சார் சினிமா மொழிங்கிறது. இப்போ ஒரு கொட்டுக்காளி மாதிரியான படங்கள் வேற ஒரு ஜானர்ல இருக்கு. வாழை மாதிரியான படங்கள்ல அவனுக்கென்று ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழலும் இருக்கு. அதை நோக்கி போகணும்னு நினைக்கிறான், நல்லா படிக்கிறான், ஒரு டீச்சரோடு நட்புறவோடு இருக்கிறான். அவனுடைய லைஃப்ங்கிறது அங்க ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு. பேரலா இன்னொரு பக்கம் கஷ்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத காட்சிப்படுத்துறது தானே சினிமா.
இல்லை, ஏதாவது ஒரு முரண் வந்து கதைக்குள்ள நிகழ்ந்தாகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த முரணுக்காக வேண்டி அவனுக்கு குடும்பம் வந்து துன்பம் தரக்கூடியதா இருக்கு, சுமை தரக்கூடியதா இருக்கு. ஒரு குழந்தை பருவத்துல சுமை தூக்குற தொழிலாளிக்கான வாழ்க்கை வந்து விடுமுறை விடுற நாட்கள்ல வந்து ஒரு கொண்டாட்டமா வந்து விளையாடக்கூடிய ஒரு சிறுவனா இருக்க வேண்டியவன், அந்த பால்யத்துல இருக்க வேண்டியவன் துயரமா இருக்கும்போது அவனுக்கு வந்து வந்து பள்ளிக்கூடத்துல நடக்கக்கூடிய கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறது இயல்பாகவே அவனுக்கு ஒரு ஆர்வம் இருக்கு அப்படிங்கிறது அது வந்து ஒரு ஒரு மிகைப்படுத்தி இவர் சொல்றாரு. சாரு நிவேதா வந்து கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்றாரு.
ஆமா,
அவருக்கு அந்த கதை மீது இருக்கிற விமர்சனம் அல்லது ஒரு கருத்து அப்படித்தான் நம்ம எடுத்துக்க முடியும்.
அதை நான் புரிஞ்சுக்கிறேன் சார். இப்ப அதை பத்தி நம்ம பேசுறதுக்கு தான் யோசிக்கிறோம். ஒரு காதலன் காதலியை அணுகுவதும், ஒரு 13 வயது பையன் 13 வயதோ அல்லது 13 வயதுக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு பொண்ணையோ பார்க்கிற உணர்வும் வேறு வேறு அல்ல. அதெல்லாம் ஒரு லைன்ல கூட நம்ம வச்சுக்கலாம்.
ஏன்னா அந்த ஏஜுங்க அதை அப்படிதாங்க பார்க்கும்னு சொல்லலாம். சிறுவன்கிற கேட்டகரிக்குள்ள அவன் வர்றான். அவனுக்கான பாலியல் உணர்வு குறித்தான உரையாடலே அங்க நடக்கல. அவனுடைய சக நண்பர்கள்ட்ட கூட அப்படி நடக்கல. அப்படி இருக்கிற ஒருத்தன் அவங்களோட டீச்சர் அப்ரோச் பண்ணும்போது ரொம்ப பாலியலோடு தான் இதை அப்ரோச் பண்றான்னு இவர் ஒரு கதை எழுதுறாருல. அதை mari selvaraj எழுதினாரா அப்படின்னு கேட்டா அதுல வசனங்கள் மூலமா அப்படி ஒரு காட்சிப்படுத்தல இல்லை. எனக்குமே அப்படி கன்வே ஆகல. அவருக்கு அப்படி கன்வே ஆகிறதுக்கு உண்டான சூழலை அந்த களம் உருவாக்கி இருக்கான்னு கேட்கிறேன். நான் புரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறேன்.
இல்லை, அவர் அதை அதீத காமத்தோட அந்த அந்த கதாபாத்திரத்தை அணுகிறாரு, அவர் அதை உணர்றாரு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அதை ஒருத்தருடைய ஒரு அதாவது ஒரு கதை சொல்லுவாங்க.
ஓகே,
அதாவது ஒரு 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 சாமியார் போய் சாராயம் அதிகமாக குடிக்கிற ஊரில் போய் சொல்றாரு, இந்த மக்களை திருத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாமியார் போய் என்ன சொல்றாரு, ஐயா இந்த மாதிரி வந்து இந்த சாராய பாட்டில் இதுக்குள்ளே வந்து ஒரு புழுவை போடுறேன், துடு துடிச்சு பாருங்க, கண்ணு முன்னாடி செத்துருச்சு, இதுலேருந்து என்ன புரியுது அப்படின்னு அவர் கேட்குறாரு. இந்த சாராயத்தை குடிச்சு தொலைஞ்சேன்னா நீனும் இந்த புழு மாதிரியே துடு துடிச்சு செத்து போயிடுவ, அதனால இதெல்லாம் குடிக்காதீடான்னு சொல்றதுக்காக ஒருத்தர் ட்ரை பண்ணியிருக்காரு. ஒரு பெரிய மனுஷன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தர் சொல்லியிருக்கான், சாராயம் குடிச்சா வயிற்றுக்குள்ள இருக்கிற புழுலாம் செத்து போயிடும்னு புரிஞ்சுக்கிட்டேங்கிறான். ஒவ்வொருத்தனுக்கும் வேறு வேறு பார்வை இருக்கிறது. அவன் நம்ம நினைக்கிறத தான் அவன் ஃபீல் பண்ணணும் அப்படிங்கிறது அல்ல. நம்ம ஒரு கதையை சொல்லுவோம், அவன் வேற ஒன்றா புரிஞ்சுக்கிறான். இப்போ நான் ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்களேன். மூன்றாம் முறை கிளைமாக்ஸ் இருக்குல்ல, என்ன கிளைமாக்ஸ் மூன்றாம் முறையில? ஸ்ரீதேவிக்கு வந்து பழைய வாழ்க்கைக்கான நினைவு திரும்பி அவ போயிடுறான், அவளுக்கான அந்த இது போயிடுது, ட்ரெயின்ல போறான்.
அந்த ட்ரெயின்ல போறது
அவளுக்கு பழைய வாழ்க்கை மறந்துருச்சு, ஒரு புதிய வாழ்க்கைக்கு அவ போயிட்டா, அவ குணம் அடைஞ்சு போயிட்டா அப்படின்னு வரும்போது பழைய வாழ்க்கைக்காக காதலிச்ச ஒரு காதலன் அந்த நினைவுகளை தூண்டுறதுக்காக அவன் என்ன செய்யறான், அந்த குட்டிக்கரணை அடிக்கிறான்.
குட்டிக்காரன் அடிக்கும்.
ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து அந்த ஊட்டி ரயில்வே ஸ்டேஷன்ல போய் அவளுக்கு கடந்த காலங்களில் அவன் என்னென்ன செஞ்சு காமிச்சானோ அதெல்லாம் நினைவு கொடுத்துருக்க முயற்சி பண்ணான். அவன் ரயிலில் வந்து வேடிக்கை பார்த்துட்டு யாரோ ஒரு அப்போ ஒரு கிறுக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போயிட்டே இருக்கா அப்படின்னு கிளைமாக்ஸ் வச்சதை ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே ஸ்டன் ஆகி அந்த காலகட்டங்களை 80களில் பயங்கரமாக கொண்டாடணும் ஒரு படம் அது.
ம்
ஒருத்தன் சொன்னா, ஏன் அவன் குட்டிக்கரணம் போடுறான், ஏன் குரங்கு மாதிரிலாம் தப்புறான், ஏன் அங்கே இருக்கக்கூடிய இது மேலெல்லாம் போச மரத்து மேலெல்லாம் ஏன் மோதுறான், நேர போய் அவங்க அப்பட்ட சொல்ல வேண்டியதானே, உன் மகளை இவ்வளோ நாளாக நான் தானடா பாதுகாத்தேன், நீ வாட்டு கூட்டிட்டு போற, இவ்வளோ நாளாக நான் தானடா எல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி பொண்ணு கேட்க வேண்டியதுனையா, அவன் எதுக்கு என் குரங்கு மாதிரிலாம் குதிச்சுட்டு இருக்கான் அப்படின்னு ஒருத்தன் கேட்கிறான். அப்ப காட்சி வடிவத்துக்குள்ள ஒரு பிரிவாற்றாமைய துயரத்தை விட்டுட்டு போறாளேங்கிற இடத்த ஒருத்தன் சொல்றான் அப்படின்னு ஒரு உடல் மொழியின் வழியாக ஒருத்தன் சொல்றான் அப்படிங்கிறத வந்து புரிந்து கொள்றது ஒரு வகை.
ஓகே.
பிராக்டிக்கலா ஒரு விஷயத்தை பார்க்கறது இருக்குல்ல, இப்படி யோசிக்கிறது.
ம்
அதனால எல்லாருக்குமே உல்டாவா இவர் என்ன சொல்றாரு இதுல சாரு நிவேதாவே, ஒருவேளை வந்து வாத்தியார் வந்து ஒரு 25 வயசுக்காரனா இருந்து ஒரு 13 வயசு பிள்ளைய வந்து இந்த மாதிரி வந்து மொபட்டில் கூட்டு போனாங்க, பாட்டு பாடினாங்க, அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள நடந்துச்சுன்னா போக்சோ சட்டத்தில் கைது செய்யறதுக்கான கதையா மாறி இருக்குமா மாறி இருக்காதா?
இது ஒரு சிறுவனை வச்சு நீங்க அந்த கதையை சொன்னதுனால அது அப்படி உங்களுக்கு தோணுதா அப்படின்னு ஒரு கொஸ்டின் அவர் எழுப்புறாரு.
அது லாஜிக்கலாவே தப்பான கேள்வி தானே சார். பாலியல் அத்துமீறல்கள் மூலமாக யார் இங்க விக்டிமைஸ் செய்யப்படுகிறார்கள்ங்கிற இடத்துல இருந்து தானே சார் அணுகவே முடியும். அரசுன்னு ஒண்ணு இருக்கு, அரசியல் அமைப்பு சட்டம்னு ஒண்ணு இருக்கு, போக்சோங்கிற ஒரு சட்ட திருத்தம் ஏன் வந்துச்சுங்கிற அடிப்படை புரிதல் ஒண்ணு இருக்கு.
இல்லை, இந்த கதைக்குள்ள பாலியல் அத்துமீறலே நடக்கல, நான் அதை சொல்லல.
பாலியல் ரீதியா ஆனா அவர் சொல்ற நியாயத்துக்கே நான் சொல்றேன். ஒரு 30 வயசு வாத்தியாரு 18 வயசு பையனை லவ் பண்ணி கல்யாணம் பண்றேன்ற மாதிரி, அல்லது பாலியல் அத்துமீறி பண்றாருன்ற மாதிரியோ, அல்லது அந்த பிள்ளையோட கட்சிப்படுத்தி இவர் மோந்து வாக்குற மாதிரியோ காட்சி வச்சிருந்தா போக்சோல உள்ளதான் போகணும். ஏன்னா அது சுரண்டல்ல வருது. இந்த பையன் போய் அந்த டீச்சரை போய் சுரண்டுனானா அவங்களுடைய
இல்லைங்க, இது நினைச்சு பார்த்தாங்கிறதாங்க கதை, அதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது. இப்ப யாரு யாரை நினைச்சு பார்க்கறேன், இப்ப பஸ்ல போறோம், ஒரு அழகான பொண்ணு வருது, நம்ம கொஞ்ச நேரம் கற்பனையில மிதந்துட்டா அது ஒரு ஸ்டாப்ல இறங்கி போயிடும், நம்ம ஒரு ஸ்டாப்ல இறங்கி போயிடுவோம். இந்த நினைவுகளுக்கெல்லாம் தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நீங்க ஆரம்பிச்சோம்னா எவனையுமே நீங்க வந்து வெளியே நடமாட முடியாது, எல்லாமே ஒரு திறந்த வழி சிறைச்சாலை மாறி. இவர் அதை எக்ஸ்ட்ரீமா அணுகி ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. அவருக்கு அந்த படத்தினுடைய வெற்றி மீது ஒரு ஒவ்வாமை இருக்கிறது.
ஓகே ஓகே,
அப்படி வேணா புரிஞ்சுக்கிறலாம். சினிமா மேல அவருக்கு ஒரு கோபம் இருக்கு. சினிமா நடிகைங்க வந்து இயக்குநர்கள்லாம் வந்து ஒரு பெரிய வெற்றி பெறுமும் கொண்டாடப்படுறாங்க. அதற்கு சம அளவுல எழுத்தாளர்கள் கொண்டாடப்படுறதில்ல, அந்த நாட்டில் அறிவுஜீவிகள் கொண்டாடப்படுறதில்ல, அறிவாளிகளை வந்து கைவிட்டுட்டு சமூகம் கோமாளிகள் பின்னாடி போயிருதுங்கிற கோபம் அவருக்கு நெடுங்காலமா இருக்கு.
நான் இப்படி கேட்கிறேன், ரைட், நான் இப்படி கேட்கிறேன், நீங்க அதை எனக்கு கரெக்ட் பண்ணுங்க.
அந்த கோபத்தை இந்த இடத்துல வச்சு தீர்த்துக்கிட்டாரு, அவ்வளவுதான்.
குடிப்பொறுக்கிகளின் மலையாளத்துல இருந்து வந்த படம் மஞ்சுமல் பாய்ஸ ஜெயமோகன் எழுதுறாரு. குடிப்பொறுக்கிகளுடைய அட்டகாசம் இது அப்படின்னு எழுதுறாரு. அப்ப நீங்க வைத்த விமர்சனமும் சமூக ஊடகங்களில் எழுந்த விமர்சனமும் கண்டனங்களும் சாருவுக்கு வரும்போது மட்டும் லைட்டா டோன் டவுன் ஆகுது, பெருசா விமர்சிக்க வேண்டாம் அப்படின்னு தள்ளி போற மாதிரியான ஒரு தோற்றம் வருது. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
நீங்க ஜெயமோகனுக்குன்னு ஒரு சித்தாந்தம், தவறான சித்தாந்தமா கூட அது இருக்கலாம், அவருக்குன்னு ஒரு கோட்பாடு இருக்கு.
இருக்கா ஜெயமோகனுக்கு?
சாரு ஜெயமோகனுக்கு இருக்கு, ஜெயமோகனுக்கு ஒரு இந்துத்துவ கோட்பாடு இருக்கு.
இருக்கா? என்ன இருக்கு? ஓ,
அதை வந்து கொஞ்ச நாள் என்ன செய்வாருன்னா வாழை சுருட்டி வச்சுட்டு வேற பொது வேலைகள்லாம் பார்ப்பாரு, இலக்கியம் கதைகள் எழுதுவார், எல்லாம் பண்ணுவார். மறுபடியும் எட்டி பார்க்கும் அவருக்குள்ள அந்த இந்துத்துவ சித்தாந்தம் எட்டி பார்க்கும். அதனால நம்ம அந்த இடத்துல இருந்து அவரை கடுமையாக விமர்சித்திருக்கிறோம். சாரு நிவேதாவுக்கு வந்து நிரந்தரமான கோட்பாடு கிடையாது.
அது இன்னும் டேஞ்சர் தானே சார்.
இருங்க, நிரந்தரமான கோட்பாடு கிடையாது. அவர் என்ன செய்வார்னா, இந்த மாதம் இந்த படத்தை அடிப்பார், அடுத்த மாதம் பாராட்டக்கூடியவர். அவரை நம்பி நீங்க களத்துல இறங்கி அவரை அடிக்கவே முடியாது. நீங்க உங்களை எதிர்க்கிறவனை தானே நீங்க வந்து நீங்க போராட முடியாது. இவரோட நீங்க எப்படி போராடுவீங்க? போராடவே முடியாது.
குலைச்சிட்டு போங்கன்னு விட்டுறலாம்.
நீங்க வந்து 23ஆம் புலிகேசி கதலை மாதிரி படையெடுத்து போனீங்கன்னா நீங்க படான்னு விழுந்துட்டாங்கன்னா என்ன பண்ண முடியாது? எப்படி போர் நடத்துவீங்க? அதனால ஜெயமோகன் இடத்துல வச்சு அவரை பார்க்கவே முடியாது. இவர் என்ன செய்வார்னா, ரொம்ப கடுமையாக வந்து அடிப்படை வாதம், பண்பாட்டு சீரழிவு அது இதுன்னு பேசுறவங்களுக்கு எதிராக வந்து பயங்கர முற்போக்கா எக்ஸ்ட்ரீமாக பேசிட்டே இருப்பார். பட்டுன்னு நீங்க பார்த்தீங்கன்னா அடுத்து என்னடா இவங்க பூராத்தையும் காலி பண்ணிட்டு இருப்பாரு. கொஞ்ச நாள் கழிச்சு நித்யானந்தாவுக்கு ஆதரவாக தொடர் எழுதுறாரு.
இவரை நீங்கள் எந்த வகையில் சேர்த்து வர எதில் சேர்ப்பீங்க? மனுஷபுத்தனோட சண்டை போட்டார், அப்புறம் மனுஷபுத்தனோட சேர்ந்துக்கிட்டார். உலகத்திலே சிறந்த கவிதை மனுஷபுத்தன் எழுதுனதான் பாரு. ஜெயமோகன் புத்தகத்தை தீ வச்சு எரிச்சாரு. எரிச்சிட்டு அப்புறம் ஜெயமோகன் தலைமையில் விழா நடத்தினார். நிறைய வினோதங்களை நடத்தக்கூடியவர். அதனால மாய வினோதங்களோட இருக்கக்கூடிய ஒரு மனிதரை வந்து
கொஞ்சம் ரேர் பீஸா தனியா வச்சு அவரை கவனிக்கணும்.
வேற ஒண்ணுமே நீங்க பண்ண முடியாதுல்ல. நீங்க கலை பித்து தலைக்கேறியவர்கள் அப்படின்னு ஒரு வகை உண்டு. நீங்க வந்து கடந்த காலங்களில் நிறைய முன்னுதாரணங்களே உண்டு. வரம்பு மீறி புகழ்வது, வரம்பு மீறி இகழ்வது அப்படின்னு ஒரு இடம் உண்டு. கண்ணதாசன்லாம் பார்த்தீங்கன்னா தாறுமாறா வந்து
ஆமா ஆமா, கலைஞரை ஒரு பக்கம் இப்படிம்பாரு, இப்போ டப்புன்னு.
ஏகபோகமா திட்டியிருக்காரு, எல்லாரையுமே திட்டியிருக்காரு. ஒன்றும் இல்லை, கலைஞரை திட்டினதுல எல்லாம் உங்களுக்கு ஆச்சரியம் கிடையாது. கண்ணதாசன் வந்து காமராஜரையே திட்டியிருக்காரு. காமராஜருடைய அமைச்சரவை வந்து பொறுப்பேற்கிற அன்னைக்கு ஆடுகளும் மாடுகளும் இன்றுதான் அமைச்சர்கள் ஆயினு எழுதியிருக்காப்புல. இந்த அளவுக்குலாம் எக்ஸ்ட்ரீம் எழுதியிருக்காப்புல. அதனால எப்பொழுதுமே வரம்பு மீறி புகழ்வது, வரம்பு மீறி இகழ்வது அப்படிங்கிறதெல்லாம் கலை உணர்ச்சியில உந்தப்படுறவங்களுடைய கலை பித்துல இருக்கிறவங்களுக்கான ஒரு குணாதிசயம். அந்த குணாதிசயம் வந்து கலைஞர்கள்ட்ட எப்பொழுதுமே அதீதமாக வெளிப்படும். அதுதான் சாரு நிவேதாட்ட வெளிப்பட்டிருக்கு. அது ஒரு கலை கிறுக்குல உள்ள ஒரு வகைதான், அப்படிதான் புரிஞ்சுக்கணுமே தவிர நீங்க வந்து காதலர்கள், கவிஞர்கள், பைத்தியக்காரர்கள் மூன்று பேரும் ஒரே மனநிலையில் தான் இருப்பார்கள்னு சொல்றாங்க ஷேக்ஸ்பியர். அது மாதிரி தான் வந்து கலைஞர்கள்ல ஒரு வகை. இது எப்படித்தான் புரிந்து கொள்ளணும்.
ரைட், ஒரு நல்ல உரையாடல், பல்வேறு விஷயங்களை மிக வெளிப்படையாக பேசியிருக்கிறீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.